எனக்கு வேலை போறது உண்மைதான் ஆனா அதுக்கு அதுக்குள்ள வேலை வேலை கிடைச்சிருச்சு ஆமா அந்த பயசத்துல தானே எந்த வேலையும் நீ ஒழுங்கா செய்ய அம்மா மெடிக்கல் காலேஜ்ல எனக்கு ஒரு வேலை வாங்கி என் ஃப்ரெண்ட் என்கிட்ட சொல்லிருக்கான் ஏன் புரியலையா பசிக்கணுமா வாங்கப்பா சாப்பிடலாமா நாங்க எடுத்து போட்டு சாப்பிட்டு நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம் ஆமா நீ தினமும் இப்படித்தான் சொல்லிட்டு இருக்க இந்த வீட்டு வேலை பொறுப்பா கவனிக்க நீ ஒருத்தையே கூட்டிட்டு வந்தா நான் ஏன் போறேன் உனக்கு ஒரு வேலைக்காரி வேணும் இந்த வீட்டுக்கு ஒரு மருமகள் படக் அடுத்த வருஷம் எனக்கு ஒரு படக் படக் பக்கத்துல இருக்கிற மகனை விட்டுட்டு எப்போ வர போற மருமகளை பத்தி யோசிக்க சீக்கிரம் உங்க கல்யாண கோலத்துல பாக்கணும் எனக்கு ஆசையா இருக்கும் நான் சொல்றதுங்கிறத பாக்கணுங்கிற ஆசையே இல்லையா உங்களுக்கு அம்மா நீங்கザ கோப்பியா ஆமா உங்க டிரஸ் எல்லாம் காய்க்கிட்டா டிரஸ் யூ மீ எல்லா டிரஸ்ஸியோ எல்லாத்தியும் நீங்க குமுல சார் எஸ் ரிமூவ் இட் மை டியர் சுரன் நாம இப்ப காஷ்மீர்ல தரிபூர் வந்திருக்கோம் இங்க எப்பவுமே குளிர் அதிகமா இருக்கும் சில சமயங்கள்ல அந்த அடியக் குளிர தாங்க முடியாம உடம்பே மரத்துப் போகுது அந்த மாதிரி ஆபத்தான சமயங்கள்ல நீங்க என்னென்ன பரிசோதனைகள் செய்யணும் எப்படி சிகிச்சை கொடுக்கணும்ன்றத இவர் மூலமா உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போறேன் உங்க பிரசங்கத்தை அப்புறம் வச்சுக்கோங்க முதல்ல பரிசோதனை ஆரம்பிக்கல மிஸ்டர் கோபி சார் இப்பதான் நீங்க ரொம்ப அமைதியா இருக்கணும் இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே விட்டீங்கன்னா அமைதி ஆயிடுவேன் ஸ்டூடெண்ட்ஸ் இவரை நல்லா எக்ஸாமின் பண்ணி இவருடைய பல்ஸ் பிபி டெம்பரேச்சர் எல்லாத்தையும் நோட் பண்ணுவீங்க இது வந்துடும் சீக்கிரம் எல்லாத்தையும் பாருங்க

பேஷண்ட்டை தூங்கவே விடக்கூடாது அப்படி தூங்க விட்டா அது நிரந்தரமான தூக்கமா மாதிரி இருக்கும் சாதாரணமா மனுஷனுடைய உடல்ல எப்பவும் உஷ்ணம் இருந்துட்டே இருக்கும் வேற எந்த மருந்து கிடைக்காத நேரத்துல இப்படி குளிரால பாதிக்கப்பட்ட நோயாளியுடைய உடலை அழுத்தமா கட்டி பிடிச்சு நோயாளியுடைய ஒவ்வொரு அங்கத்திலையும் நம்ம உடல்ல இருக்கிற உஷ்ணம் பரவும்படி செய்யணும் நோயாளியை காப்பாத்த இதை தவிர வேற வழியே இல்லை அது எப்படின்னா என்ன டாக்டர் நீங்களே தோட்டுக்கிட்டு நீங்க oh, <laughs> <laughs>

அப்டி எங்க இருக்கா மாமா வணக்கம் பண்ணிக்கமா வணக்கம் பண்ணிக்க மாமா எப்போம் ராட்ல நின்னோங்க ஏமாந்தீங்க நிக்கிறீங்களே உட்காருங்க மாமி இங்க இருக்காங்க 얘ல பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மாமி ஏக இடத்துக்கு வந்து அனுப்பிச்சலாம் நினைக்கிற மாமி எங்க இருக்காங்க டீ நகரலே கோடம்பாட்ரே ஜாமலாவத்தில தாங்க இங்க விளையாடுறீங்க சடவை பாலாலட்டே இந்த மே பேட் வெச்சிட்ட கை கால் மாமா நான் சன்னாட்ட பையன் ஐஸ் கேட் ஆ டீமேசர்ல பரகல்பா

டிடிடிடிடி பொண்ணா இல்ல பைய பாருங்க. முதுகு அதுதான் ஏற்கனவே வெண்ணீர் டொட்டியில தள்ளி விட்டு உடம்பு தோலை எல்லாம் அதே விளையாட்டுக்காக அந்த விளையாட்டு என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரியா போகுது அது ஐஸ்ல இருக்கிறது உடம்பெல்லாம் மறத்து போச்சு அதனால தான் பேச்செல்லாம் ஒரு மாதிரி போச்சு பக்கத்துல ஆஸ்பத்திரி மருந்து டாக்டர் ஐயோ என கொஞ்சம் கவனிகளை ஹரி நாம சங்கீர்த்தனம் ஹரி ஹரி ஓன் ரங்க ஹரி amma sunna tari tari hari won ranga hari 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 hari won hari amma sunna tari tari ஹரிவம் ரெங்க ஹரி ஹரிவம் ரெங்க ஹரி ஹரிவம் ரெங்க ஹரி ஹரிவம் ரெங்க ஹரி ஹரிவம் ரெங்க சொன்னா சரி சரி காதல் நடிச்ச அமராவதியை கையை பிடிச்சா அப்புறந்தானே சோழம் துழிச்சா அதைத்தானே இவன் பள்ளியில் படிச்சான் ంగ హరి హరి ఓం రంగ హరింగ్ హరి హం రంగ హరి சூடு பறக்கும் வாடகாற்றை உடம்பு மறக்கும் வானலோக கதவு திறக்கும் ஹரிவோம் ரெங்க ஹரி ஹரி ஓம் ரெங்க ஹரி ஹரி ஓம் ரெங்க ஹரி ஹரி ஓம் ரெங்க ஹரி ஹரிவோம் ரங்க ஹரி அம்மா சொன்னார் ஹரி சரி ஹரிவோம் ரங்கா ஹரிமரி ஹரிவம் ரங்க ஹரி ஹரிவம் ரெங்க ஹரி ஹரிவம் ரங்க ஹரி ஹரிவோம் ரங்க ஹரிமோதங்க ஹரி ஹரிமோதங்க ஹரி ஹரிமோதங்க ஹரி ஹரிமோதங்க ஹரி ஹரிமோதங்க ஹரி ஹரிமோதங்க ஹரி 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 ஹரி